ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து மோஸ்ட்லி ஆப்ஷன் செல்லர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஆப்ஷன் பையர்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக தான் யூஸ் பண்ணுறாங்க. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வச்சு ஆப்ஷன் பையிங் பண்ணலாம். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைனா, ஓஐ டேட்டாவை எப்படி ப்ராப்பராக அனலைஸ் பண்ணுங்கிறது மோஸ்ட் ஆஃப் the ரீட்டைலர்ஸ்க்கு வந்து தெரியறது கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் எப்படி ஓஐ டேட்டாவை ப்ராப்பராக அனலைஸ் பண்ணணுங்கிறத பார்ப்போம். இதுதான் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்டோட டெஃபினேஷனு. இதை நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறத வந்து நீங்கள் செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் எப்போவுமே பார்க்கணும். பையர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நீங்கள் பார்க்கவே கூடாது. இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கேன். இப்போது எக்ஸாம்பிளை பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறில் நிஃப்டி வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு கால் ஆப்ஷனில் ஓஏ டேட்டா வந்து எழுபது லட்சம்னு காட்டுதுன்னா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு கால் ஆப்ஷனில் எழுபது லட்சம் குவான்டிட்டி இன்னும் ரிமைனிங் இருக்குன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல தான் பார்க்கணும். அப்போ என்ன அர்த்தம்னா, இருபத்தி மூணாயிரத்தி அறநூறை தாண்டி மார்க்கெட் போகாது அப்படிங்கிற கான்ஃபிடென்ட்னால இருபத்தி மூணாயிரத்தி அறநூறு கால் ஆப்ஷனை எழுபது லட்சம் குவான்டிட்டி ஷார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை வந்து நீங்கள் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். வாங்க சார்ட்டில் பார்ப்போம். இப்போ ஓஐ டேட்டாவை எங்கே பார்க்கறதுனா சென்சிபிள்லேயே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் சென்சிபிள்லேயே பார்க்கலாம். நான் இப்போ சென்சிபிளில் லாகின் பண்ணிக்கிறேன். சென்சிபிள் லாகின் பண்ணியாச்சு. இப்போது இங்கே வந்து ஒரு அஞ்சு டேப் இருக்குது. O I change, open interest, multi strike O I, O O I option O I versus time, futures O I versus time இருக்குது. ஓஐ சேஞ்சுங்கிறத நான் உங்களுக்கு அப்புறமேல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்னா என்னன்னு பார்த்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து various call option and put ஆப்ஷனில் ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து ரைட் பண்ணி வச்சிருக்க குவான்டிட்டி. இப்போது ஒன்று ஒன்றுக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இங்கே ரெட் கலரில் பார்க்குறது எல்லாமே கால் ஆப்ஷன், க்ரீன் கலர் பார்க்குறது எல்லாமே புட் ஆப்ஷனு. இது ஏன் ரெட் கலர் க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னா, ரெட்டு வந்து ரெசிஸ்டன்ஸை குறிக்கும், க்ரீனு வந்து சப்போர்ட் குறிக்கும். அதனால தான் புட் ஆப்ஷனுக்கு வந்து ஓஇ வந்து க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க, கால் ஆப்ஷனுக்கு வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரெசிஸ்டன்ஸுக்கு வந்து ரெட் கலர், சப்போர்ட்டுக்கு வந்து க்ரீன் கலர். அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ மார்க்கெட் வந்து எப்போ எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, மார்க்கெட் வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூறில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போது இருபத்தி மூணாயிரத்தி நானூறு கால் ஆப்ஷன் அண்ட் புட் ஆப்ஷனில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸ்ட்ராடில் பில் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டையுமே விற்றுட்டு நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. ரெண்டுமே சமமான குவான்டிட்டி. மேக்ஸிமம் இங்கே எழுபது லட்சம் குவான்டிட்டி இங்கே பார்த்துட்டிங்கன்னா தெரியும், எழுபது லட்சம் அறுபது லட்சம் காட்டுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, எழுபது லட்சம் குவான்டிட்டி கால் ஆப்ஷனை ஷார்ட் பண்ணி வச்சுருக்காங்க, அறுபது லட்சம் குவான்டிட்டி புட் ஆப்ஷனை ஷார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் ஸ்ட்ராடில்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே பார்த்துட்டிங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து எழுபத்தி நாலு லட்சம் காட்டுது, புட் ஆப்ஷன் வந்து பத்தொம்போது லட்சம் காட்டுது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, எழுபது லட்சம் குவான்டிட்டி கால் ஆப்ஷனை இங்கே ஷார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. எந்த ஸ்ட்ரைக்லேனா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறில் ஷார்ட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகேவா? அதே மாதிரி இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறில் வந்து இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறில் வந்து அறுபத்தொம்போது லட்சம் குவான்டிட்டி வந்து புட் ஆப்ஷன் வந்து ஷார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு மார்க்கெட் டச் பண்ணுச்சுன்னா மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கால் ஆப்ஷனில் குவான்டிட்டி வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அங்கே மார்க்கெட் வந்து போச்சுன்னா ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனாலேயே பாருங்கள், இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கால் ஆப்ஷன் வந்து இங்கே இருக்குது. இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு கால் ஆப்ஷன் இங்கே இருக்குது. மார்க்கெட் வந்து அப்போ நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், மார்க்கெட் வந்து இங்கே டச் ஆச்சு அப்படின்னா ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நீங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நீங்கள். இப்போது ஓஐ சேஞ்சை பார்ப்போம். இப்போது ஓஐ சேஞ்சை பார்ப்போம். இது வந்து ரொம்பவே முக்கியமான எலிமெண்ட்டு. ஏன் அப்படின்னா இதை வச்சு நீங்கள் இன்ட்ராடே ட்ரேட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இங்கே ஒரு பார் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். ஒம்பது முப்பத்தஞ்சில் எவ்வளோ ஓஏ இருந்திருக்கு, ஒம்பது நாற்பதில் எவ்வளோ ஓஏ இருந்திருக்கு, ஒம்பது ஐம்பத்தாறில் எவ்வளோ ஓஏ இருந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லும் இது. இப்போது இதையும் இதையும் நான் உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டுறேன். இது வந்து எவ்வளோ முக்கியமான எலிமெண்ட்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ மார்க்கெட் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கே ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறில் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இப்போ ஒம்பது பதினஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்னா ஒம்பது பதினஞ்சுக்கு ஒம்பது பதினஞ்சுக்கு யாரும் ரைட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால நம்ம கொஞ்சம் முன்னாடி போய்க்கலாம், ஒம்பது முப்பதுக்கு போய்க்கலாம். ஒம்பது முப்பதில் பார்த்துட்டிங்கன்னா மார்க்கெட் எங்கே இங்கே இருக்குது. ஒம்பது முப்பது இந்த கேண்டில் இந்த கேண்டிலில் பார்த்துட்டிங்கன்னா மா இங்கேயே தெரிஞ்சு போச்சு. இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறில் வந்து இருபத்தி மூணு லட்சம் பேர் இன்னைக்கு ரைட் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு காலையில் ரைட் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்னா மார்க்கெட் வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் கம்மியாக இருக்குது, மேலே போகிறதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இங்கே இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு புட் ஆப்ஷனை வந்து இவ்வளோ பேர் ரைட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இருபத்தி மூணாயிரத்தி புட் ஆப்ஷனை வந்து ஆப்ஷன் செல்லர்ஸ் வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. அப்போது எப்பவுமே மார்க்கெட் வந்து ஆப்ஷன் செல்லர்ஸ் பக்கம் தான் மோஸ்ட் ஆஃப் the time வந்து இருக்கும். அதே மாதிரி என்ன இருக்குன்னு பாருங்க, இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறில் ரைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி என்ன இருக்குன்னு பாருங்க, இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறில் வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கா கால் ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து ரொம்பவே கம்மியாக தான் ரைட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு பன்னெண்டு லட்சம், இங்கே ஒரு எட்டு லட்சம், இங்கே ஒரு ஆறு லட்சம் இப்படி தான் ரைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த பாரை பாருங்க, இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறில் மட்டும் அதிகமான புட் ஆப்ஷன் வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. அப்போ இங்கே என்ன என்ன நம்ம இங்கே வந்து என்ன டேட்டாவை நம்ம கன்சியூம் பண்ணிக்கலாம்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறை கான்ஃபிடென்ட்டாக ரைட் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி என்ன இருக்குன்னு பாருங்க, மார்க்கெட் வந்து மேலே போயிருக்கு. இப்போ இந்த பாரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் பார்க்க பாரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்திட்டு வரேன், அப்போ உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா அதே மாதிரி பதினேழு இருபத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சு இருபத்தெட்டு லட்சம் ரைட் பண்ணியிருக்காங்க இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறில். இந்த பாரை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கெல்லாம் பாருங்கள், இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு வரும் மார்க்கெட் மேலே போக போக. இப்போ பார்த்துட்டிங்கன்னா தெரியும், இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு ரைட் பண்ணுறதுலேருந்து இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றம்பதும் ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றம்பதும் ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றம்பதையும் ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன டைமிங்க்கு அப்படின்னா ஒம்பது ஐம்பத்தேழுக்கு ஒம்பது ஐம்பத்தி ஏழுக்கு ஒம்பது ஐம்பத்தேழுக்கே இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றம்பது புட் ஆப்ஷனையும் ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்குது, கீழே வரதுக்கு சான்சஸ் கம்மியாக இருக்குன்னு நம்ம இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திட்டு வரேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா பத்தும் பத்துக்கு பத்தும் பத்துக்கு பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் சுத்தமாக கிடையாது. புட் ஆப்ஷன் வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூறுக்கு இன்னொருக்க ரைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருபத்தி மூணாயிரத்தி நானூறே வந்து புட் ஆப்ஷன் ரைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து கான்ஃபிடண்ட்டாக இந்தி மணியே ரைட் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து கீழே வரக்கு சான்சஸ் கம்மியாக தான் இருக்குன்னு அவங்க கன்சிடர் பண்ணுறாங்க. ஓகேவா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது மார்க்கெட். கீழே விழ விழ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. பார்த்துட்டிங்கன்னா தெரியும். இப்போ ஓவராலாக டைம் வந்து ஒன்று ஏழு இருக்குது. ஒன்று ஏழுக்கு வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூறு புட் ஆப்ஷனை வந்து அதிக பேர் ரைட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. நான் சொல்கிறது இன்னைக்கு ரைட் பண்ணியிருக்காங்க. இவங்க குறையாத வரைக்கும் மார்க்கெட் வந்து கீழே விழுகாது. இப்போ மார்க்கெட் வந்து சடனாக குறைஞ்சிருச்சுன்னா இந்த கிராஃபில் இருக்கிறது எல்லாமே குறைஞ்சிரும். எவ்வளோ ரைட் பண்ணியிருக்காங்கன்னா ஐம்பத்தோரு லட்சத்தி நாற்பத்தி எவ்வளோ ரைட் பண்ணியிருக்காங்கன்னா ஐம்பத்தோரு லட்சம் குவான்டிட்டி வந்து ரைட் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் வந்து சடனாக குறைஞ்சுன்னா இது சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இது சேஞ்ச் ஆகாத வரைக்கும் மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் ரொம்பவே கம்மி. அப்படி வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி கால் ஆப்ஷன் வந்து யாருமே ரைட் பண்ணல. மார்க்கெட் வந்து கீழே விழுக போகுது அப்படின்னு கன்சிடர் பண்ணிட்டாங்கன்னா கால் ஆப்ஷன் வந்து ரைட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, தைரியமாக ரைட் பண்ணுவாங்க. ஆனால் கால் ஆப்ஷன் வந்து யாருமே ரைட் பண்ணல. இதே நீங்கள் இப்படியும் புரிஞ்சுக்கணும், கால் ஆப்ஷன் யாருமே ரைட் பண்ணலன்னா மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்த டேப் பார்க்கலாம். உங்களுக்கு மல்டி ஸ்ட்ரைக் ஓஐன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ் எல்லாம் ஆப்ஷன் செல்லர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவேன். ஏன் எதுக்கு யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, நான் இப்போ ஏதாச்சும் ஒரு பொசிஷன் எடுத்திருக்கேன்னா அந்த பொசிஷனை வந்து ஹோல்டு பண்ணணுமா இல்லை எக்ஸிட் பண்ணணுமா அப்படின்னு வந்து நம்ம இதை வச்சு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கேண்டில் ஸ்டிக்ஸை மட்டும் வச்சு நம்ம மார்க்கெட்டை வந்து கன்சிடர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அந்த கேண்டில் ஸ்டிக் பின்னாடி என்ன நடக்குதுன்னா இந்த இந்த ப்ராசஸ் தான் போகுது. நீங்கள் கேண்டில் ஸ்டிக்ஸை விட இந்த ப்ராசஸ் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக பண்ண தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களோட அக்யூரேசி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த இது பாருங்க, இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த டேட்டாலாம் முதல்ல காசு கட்டி வாங்கணும். இந்த டேட்டாக்கெல்லாம் முதல்ல காசு கட்டி வாங்கணும். இப்போ வந்து இவங்க ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த டேட்டாலாம் யூஸ் பண்ணி பழகுங்க. அப்படின்னா தான் நீங்கள் ட்ரேடிங்கில் ஓரளவுக்கு என்ன பின்னாடி என்ன நடக்குது, அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ மல்டி ஸ்ட்ரைக் ஓஐன்னு பார்த்துக்கலாம். மல்டி ஸ்ட்ரைக் ஓஐனா ஒன்றும் கிடையாது, நீங்கள் வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பிளாக் கலர் கோடு வந்து மார்க்கெட்டோட லாஸ்ட் ட்ரேடட் ப்ரைஸ் எல்லாம் காட்டும். இப்போ இருபத்தி மூணாயிரத்தி நானூறு இருக்குன்னா இருபத்தி மூணாயிரத்தி நானூறுன்னு காட்டும். நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா இருபத்தி மூணாயிரத்தி முந்நூறு புட் ஆப்ஷனை வந்து இங்கே கிளிக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா தெரியும், மார்க்கெட் வந்து ஒம்பது பதினஞ்சுக்கு ஓப்பன் ஆச்சு. ஒம்பது பதினஞ்சுக்கு ஓப்பன் ஆனதுலேருந்து மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிருக்கு. அதே மாதிரி இங்கே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் பாருங்கள், நாற்பத்தி நாலு லட்சத்துலேருந்தே அறுபத்தி நாலு லட்சம் ஆயிடுச்சு. அப்போது சாலிடாக மார்க்கெட் மேலே போகும் அப்படின்னு புட் ஆப்ஷனை ரைட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் மேலே போகுது, இன்னும் கொஞ்சம் மேலே போகுது. அதே மாதிரி புட் ஆப்ஷனோட ஓஐ தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. எழுபத்தஞ்சு லட்சம், எழுபத்தி நாலு லட்சம். இப்போது இங்கே வந்து ஒரு டவுன் ஆயிருக்கு. எழுபத்தி எழுபத்தி நாலு லட்சத்துலேருந்து அறுபத்தொம்போது லட்சம் ஆயிருக்குன்னா இந்த பேனிக்னால இந்த இங்கே ஒரு டவுன் செல் வந்திருக்குல்ல, அதனால வந்து இங்கே டவுன் ஆயிருக்கு. அப்போ மார்க்கெட் அப்படியே ஸ்டேபிள் ஆயிருக்கு. இன்னும் கொஞ்சம் எழுபது எழுபது லட்சம் அப்படியே போயிருக்கு. இந்த டேட்டாலாம் ரொம்பவே முக்கியமான டேட்டா. ஏன் அப்படின்னா கேண்டில் ஸ்டிக்ஸ் பின்னாடி இந்த ப்ராசஸ் தான் நடந்துட்டு இருக்கு. இது வந்து மோஸ்ட்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஆப்ஷன் செல்லர்ஸ் எல்லாருமே இந்த டேட்டாஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதுனாச்சு ஃப்ரீ டேட்டா. இதை விட நிறைய டேட்டாஸ் இருக்குது. பேட் டேட்டாலாம் போனீங்கன்னா இதை விட நிறைய டேட்டா இருக்குது. உங்களோட அக்யூரேசி லெவலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணலாம். இந்த டேட்டாலாம் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் வந்து ப்ரீமியம் கண்டென்ட்டு. ஏன்னா நான் கிளாஸ் போனப்போ இதெல்லாம் தான் சொல்லி கொடுத்தாங்க. அதனால நான் உங்களுக்கு இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இந்த டேட்டாலாம் யூஸ் பண்ணி பழகுங்க. அப்போனா உங்களுக்கு உங்களோட அக்யூரேசி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ட்ரேடிங் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் யாருக்கும் தெரியறது கிடையாது. அதே மாதிரி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படின்னா தான் நான் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் போட முடியும். Thank you.